மனிதனை படைத்த ஆவியான தேவன் அவனுக்குள் தான் வாழ்வதற்கென ஒரு இடத்தை அமைத்து வைத்திருக்கிறார். தேவனுடைய ஆலயமாகிய சரீரத்தின் நுழைவாயில்களை அவர் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். யோகா செய்யும் போது உடலில் உள்ள 7 நுழைவாயில்களும் திறக்கப்பட்டு அவற்றினூடாக அசுத்த ஆவிகள் உள்ளே நுழைந்து உடலுக்குள் பயணித்து குடிக்கொண்டிருந்து மனிதனின் ஆவி ஆத்மா சரீரத்தை முழுமையாக தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க இடமளிக்கப்படுகிறது. குழந்தை கருவில் இருக்கும் போது செய்யப்படும் பூஜைகள் அல்லது பாவத்தினாலோ மற்றவர்கள் மூலமாகவோ குண்டலினி என்ற சக்தி உடலுக்குள் புகுந்து முதுகெலும்பின் அடிப்பகுதியில் சுருண்டு படுத்திருக்கும் பாம்பாக உறங்கு நிலையில் இருக்கும். இதனை எழுப்புவதற்கேற்ற வகையில் அமர்ந்து உரிய ஆவிகளை மனதில் இருத்தி அதற்கேற்ற தியானங்களை செய்து மந்திரங்களை உச்சரிக்கும் போது குண்டலினி சர்ப்பம் எழுச்சியடையும். அப்போது அப்பகுதியில் வெப்பம் உணரப்படும்.